மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை மீண்டும் விசாரணைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நேற்று அமைச்சரவைக்கு பின்னரான ஊடக சந்திப்பில் உரையாற்றிய போது அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அர்ஜுன மகேந்திரனை இலங்கைக்கு அழைத்து வருவதில் அதிகாரிகள் சில சட்ட சிக்கல்களை எதிர்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவரை இலங்கைக்கு நாடு கடத்த அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக கூறிய அவர், அவருக்கு எதிரான வழக்கு தொடரும் எனவும் உறுதியளித்துள்ளார். சிங்கப்பூரில் ஒரு திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக தெரிவித்து அர்ச்சுன மகேந்திரன் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னர் நாடாளுமன்றத்தில் கூறியதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் அர்ச்சுன மகேந்திரன் திரும்பி வருவதை உறுதி செய்வது முன்னாள் ஜனாதிபதியின் கடமை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி நடைபெற்று இந்த பிப்ரவரி மாதம் 10 ஆண்டுகள் நிறைவடைகின்றது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.